சூப்பர்ல இன்றைய நாளைக்கான முதல் ப்ரோமோ ரொம்ப அற்புதமான சூப்பரான ப்ரோமோ ரிலீஸ் ஆயிருக்கு மக்களே. இன்னைக்கு பிக் பாஸ் வீட்டுக்குள்ள ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான பல விஷயங்கள் காத்துக்கிட்டு இருக்கு அப்படின்னு அந்த ப்ரோமோ சொல்லுது. திவாகர் எந்திரிச்சு நின்று வந்து அந்த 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 நடிப்பை வெளிப்படுத்தும் போது, திவாகர் அந்த அந்த சவுண்டா பேசும்போது இன்னைக்கு எபிசோட்ல இருக்கக்கூடிய முக்கியமான கண்டென்ட்கள் எல்லாம் அப்படி சவுண்டா வந்து நம்ம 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 காதுக்குள்ள விழுக போகுது அப்படின்னு நினைக்கும் போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இருக்கு ஏய் இருக்குடா, என்ன திருப்பி கேள்வி கேட்கிற? வெளுத்து போடுவேன் வெளுத்து. இங்க இத்தனை பேர் வந்து இருக்குன்னு சொல்றாங்க, உனக்கு மட்டும் என்ன கேள்வி இருக்கு சொல்லு? இருக்கு. இன்னைக்கு டாஸ்கை வந்து எப்படி வித்தியாசமா மாத்துறது அப்படின்னு பிக் பாஸ் வந்து தலையில அப்படி புகஞ்சு ஆலோசிச்சு இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு விஷயத்தை வந்து உங்களுக்கு கொடுக்க போறாரு. அந்த விஷயத்தை வந்து இவங்க தெளிவா பிக் பாஸ் என்ன எதிர்பார்க்கிறாரோ அதுல இருந்து ஒரு 2 மடங்கு தெளிவா அதை வந்து பிரசன்ட் பண்ண போறாங்க. பிரசன்ட் பண்ணுவாங்கடா. பிஞ்சிரு செருப்பு எவனா சந்தேகப்பட்டீங்கன்னா பிரசன்ட் பண்ண போறாங்க. உள்ள நேற்று நைட்டு பல விஷயங்கள் டிஃப்ரெண்டான பல விஷயங்கள் நடந்திருக்கு. கமருதீனுக்கும் பாருவுக்கும் ஒரு சண்டை. செருப்பை கழட்டியெல்லாம் கமருதீன் வீசினாரு. யார? பாரு மேல இல்ல, பாரு போனதுக்கப்புறம் தர மேல வீசினாரு. அரோரா, பாரு, கமருதீன் இவங்க 3 பேத்துக்கு நடுவில் வந்து ஒரு விஷயம் போயிட்டு இருக்கு. இப்போ என்னன்னா, ஒரு நெய்யை அதிகமாக எடுத்து போட்டார் அப்படின்றதுக்காக நேற்று நைட்டு நம்ம எபிசோட்ல டிஸ்கஸ் பண்ணோம்ல, சண்டை போட்டாரு. இங்க நியாயம் யார் சைடு இருக்கு? பாரு சைடு இருக்கு. யாரா கமருதீன் சைடு சொன்னது? பாரு சைடு தானே நியாயம் இருக்கு, கரெக்டு தானே? யாரா இருந்தாலும் அந்த இடத்துல பாரு வந்து சுட்டி காட்டியிருப்பாங்க, யாரா இருந்தாலும் அந்த இடத்துல போட்டு கொடுத்துருப்பாங்க, யாரா இருந்தாலும் நியாயம் அவங்க பக்கத்துல இருக்கு. கமருதீன் என்னதான் ஆடினாலும் என்னதான் இது பண்ணாலும் நியாயம் பாரு பக்கத்துல இருக்கு. உண்மை ஜெயிக்கும். உண்மை வந்து எது போன்றது? நெருப்பு மாதிரி. உண்மை நெருப்பு மாதிரி சொல்லி கொடுத்துருக்காருங்க அண்ணே, பார்த்து பழகிக்கங்க. எதோ பேசிட்டு இருக்கனே, நம்ம நிலைமை காலங்காத்தால் இப்படி ஆயிடுச்சு. ஒரு கேங் ஒன்று உருவாகும்னு நினச்சோம், அந்த கேங் பாதியிலே உடஞ்சிருச்சு. பாருக்கு எதிராக கமருதீன் திரும்பிட்டாரு. இனிமேல் கமருதீன் பாரு கூட சேர்ந்து விளையாடவே மாட்டேன் அப்படின்னு முடிவெடுத்திருக்காரு. ஆனால் கொஞ்சம் கூட ஒரு வெக்கமே இல்லாத ஒரு ஆள் அப்படின்றனால எப்போ வேணாலும் திரும்பி போய் பேசலாம், அதுக்கு எதிர்பாருங்க, அது வேற விஷயம். திவ்யா வந்து பார்த்தீங்கன்னா பாருடைய கேமை பற்றி, கேம் ஸ்ட்ராட்டஜியை பற்றி நேற்று வந்து கமருதீன் எக்ஸ்பிளைன் பண்ணுறதை பார்க்க முடிஞ்சது நைட்டு. பிரச்சனை இவங்க எல்லாருமே உட்காந்து பேசிட்டு இருக்கும்போது பாரு அவளுடைய கேம் ஆடுறா, திவாகர்லாம் எவ்வளோ க்ளோஸு, ஆனால் ஒரு டாஸ்க்குன்னு வரும்போது வந்து அவங்களுக்கு எதிராகவே திவாகரவே ஜெயிலில் போடுறதுக்கு அவ இது பண்ணுறா பத்தியா அப்படின்னு. அது நல்ல விஷயம் தானடா, க்ளோஸாக இருக்க விஷயம் கேமில் வரக்கூடாது தானே. ஸோ நீங்கள் என்ன ட்ரை பண்ணுறீங்கன்னா பாருக்கு பாசிட்டிவ் ஆகிறதுக்கு முதல் வாரத்துலேருந்தே ட்ரை பண்ணுறீங்கிறத நான் சொல்லிக்கிட்டே தான் இருக்கேன். பாரு கூட கேங் அமைக்கிறீங்க, பாரு பாசிட்டிவாக இருந்தால் அதை வந்து ஒரு கூட்டம் சேர்த்து உட்காந்து பாருக்கு ஓட்டு சேர்த்து கொடுக்குறீங்க. இதெல்லாம் வெளியே இருக்கவே சொல்லி பண்ணுறீங்களா இல்லை யார் சொல்லி பண்ணுறீங்கன்றது தெரியல. சரி எப்படியோ, ஆனால் நம்ம நம்பிக்கையை பாரு எப்பயும் காப்பாற்றுவாங்க. என்ன நம்பிக்கை? என்னதான் உங்களுக்கு பாசிட்டிவாக அமைஞ்சாலும் கேரக்டர் வைஸ் நான் ஒரு கேவலமான ஒரு கேம் ஆடுவேன் அப்படின்னு சொல்லி காட்டி மக்களை திருப்பி வந்து பின்னங்கால் பெடனில் அடிக்க ஓட வச்சிருவாங்க. ஓட்டு போடுற அவங்களுக்கு ஓட்டு போட வந்த மக்களையும் அப்படி ஓட வச்சிருவாங்க. ஸோ மகாராணி அவர்கள் இன்று என்ன மாதிரியான வித்தியாசமான விஷயங்களை செய்ய போகிறார்கள் என்று பார்ப்பதற்காக நான் ஆவலுடன் காத்து கொண்டிருக்கிறேன். இன்னொரு விஷயம் சொல்லட்டுமா? ஒன்றுமே இல்லை.